youtube சேனலுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப்கான அவார்டு சில்வர் பின் வந்திருக்கு. அதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
Close பண்ணுங்க சார்.
இந்த பாக்ஸை நம்ம பிரிக்கிறோம். பாக்ஸில் என்ன வச்சுருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு youtube certificate வச்சுருக்காங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவார்டு இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வேறு என்ன வச்சுருக்காங்கன்னா, அந்த டீம் கார்டு கொடுத்துருக்காங்க. youtube வந்து ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காங்க. Seidhi Alasal போட்டு இந்த அவார்டு YouTubeல இருந்து வந்திருக்கு. நமது சேனலில் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் ஒரு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுனால இந்த அவார்டை அமைச்சிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்திலே Seidhi Alasal YouTube channel சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பார்வையாளர்கள் இன்னும் ஆதரவை தந்து எங்களுக்கு அதிக சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை மேலும் ஊக்கப்படுத்த வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.